ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. எல்லா துன்பங்களும் ஆசையினால் பிறப்பவையே. கேட்பவர், நான் ஒரு தூர தேசத்திலிருந்து வருகிறேன். நான் சில உள் அனுபவங்களை கொண்டு இருக்கிறேன். குறிப்புகளை ஒப்பிட்டு பார்க்க வேண்டுகிறேன். மகராஜ், கண்டிப்பாக செய்யலாம். உனக்கு உன்னை தெரியுமா? கேட்பவர், நான் உடலோ மனமோ அல்ல என்று தெரியும். மகராஜ், அவ்வாறு உன்னை எது சொல்ல வைக்கிறது? கேட்பவர், நான் உடலுக்குள் இருப்பதாக உணரவில்லை. நான் எல்லா இடங்களிலும் இருப்பதாக அறிகிறேன். மனதை பொறுத்தவரை அதை என்னால் நிறுத்த முடியும். இது நான் மனமல்ல என்று என்னை உணர வைக்கிறது. மகாராஜ், நீ உன்னை உலகில் எல்லா இடங்களிலும் இருப்பதாக உணரும் போது நீ உலகத்திலிருந்து தனித்து இருக்கிறாயா அல்லது நீயே உலகமா? கேட்பவர், இரண்டுமே. சில சமயங்களில் என்னை மனமாகவோ உடலாகவோ உணர்வதில்லை. ஆனால் எல்லாவற்றையும் பார்க்கும் ஒரு கண்ணாக உணர்கிறேன். அதில் ஆழமாக போகும்போது நான் பார்க்கும் எல்லாமாக என்னை பார்க்கிறேன். அப்போது உலகமும் நானும் ஒன்றாகி விடுகிறோம். மகாராஜ், மிக நன்று. ஆசைகளை பற்றி என்ன சொல்கிறாய்? உனக்கு ஏதாவது ஆசை இருக்கிறதா? கேட்பவர், ஆமாம், சிறியதாகவும் மேலெழுந்த வாரியாகவும் அவை வருகின்றன. மகாராஜ், அவற்றை நீ என்ன செய்கிறாய்? கேட்பவர், நான் என்ன செய்ய முடியும்? அவை வருகின்றன, போகின்றன. நான் அவற்றை வேடிக்கை பார்க்கிறேன். சில சமயம் என் உடலும் மனமும் அவற்றை நிறைவேற்ற ஈடுபடுகின்றன. மகாராஜ், எந்த ஆசைகள் நிறைவேற்றப்படுகின்றன? கேட்பவர், அவை நான் வாழும் உலகத்தின் ஒரு பகுதி. எப்படி மரங்களும் மேகங்களும் அங்கு இருக்கின்றனவோ அப்படி. மகாராஜ், அவை சில முழுமையற்றதின் குறியீடாக தெரியவில்லையா? கேட்பவர், எதற்காக அவை அவ்வாறு இருக்க வேண்டும்? அவை உள்ளபடி அவை இருக்கின்றன. நான் உள்ளபடி நான் இருக்கிறேன். ஆசைகள் தோன்றுவதும் மறைவதும் எப்படி என்னை பாதிக்கும்? என் மனதின் வடிவத்தையும் அதன் உள்ளடக்கத்தையும் பாதிக்கத்தான் செய்கின்றன. மகாராஜ், மிக நன்று. உன்னுடைய தொழில் என்ன? கேட்பவர், நான் ஒரு நன்னடத்தை கண்காணிப்பு அதிகாரி. மகாராஜ், அப்படியென்றால் என்ன அர்த்தம்? கேட்பவர், இளம் குற்றவாளிகளை அவர்களின் நடத்தையை கண்காணிக்கப்படும் விதமாக சிறைக்கு வெளியே விட்டு விடுவார்கள். அவர்களுடைய நடத்தையை கவனிக்கவும் அவர்களுக்கு பயிற்சியும் வேலையும் கிடைக்க உதவவும் சிறப்பான அதிகாரிகள் உள்ளனர். மகாராஜ், நீ வேலை செய்தே ஆக வேண்டுமா? கேட்பவர், யார் வேலை செய்கிறார்கள்? வேலை நடக்கிறது. மகாராஜ், உனக்கு தேவையில்லையா? உனக்கு வேலை தேவையா? கேட்பவர், பணத்திற்காக எனக்கு அது தேவை. உயிரோடு இருப்பவர்களுடன் தொடர்பு கொள்ள வைப்பதால் அது எனக்கு பிடித்திருக்கிறது.
மகாராஜ், எதற்காக அவர்கள் உனக்கு தேவை? கேட்பவர், அவர்களுக்கு நான் தேவைப்படலாம். அவர்களுடைய விதி நான் இந்த வேலையை எடுத்துக்கொள்ளும்படி ஆக்கியது. எல்லாம் ஒரே உயிர்தானே. மகாராஜ், உன் தற்போதைய நிலைக்கு எப்படி வந்தாய்? கேட்பவர், ஸ்ரீ ரமண மகரிஷியின் வழிகாட்டுதல்கள் என்னை இந்த வழியில் செலுத்தின. பிறகு திரு டக்ளஸ் ஹார்டிங் என்பவரை நான் சந்தித்தேன். அவர் நான் யார் என்னும் விசாரத்தை எப்படி செய்வது என்று எனக்கு காண்பித்து உதவினார். மகாராஜ், அது திடீரென்று தோன்றியதா அல்லது படிப்படியாகவா? கேட்பவர், அது திடீரென்று தான் தோன்றியது. மறந்த ஒன்று ஞாபகத்திற்கு வருவது போன்று அல்லது விழிப்புணர்வின் ஒளி திடீரென்று மிளிர்ந்தது போல. எவ்வளவு எளிது, எவ்வளவு தெளிவு! நான் என்னவென்று என்னை நினைத்தேனோ அதுவல்ல. நான் அறியப்பட்டதும் அல்ல, அறிபவனும் அல்ல. நான் அறிதல் மட்டுமே என்று நான் சொன்னேன். மகாராஜ், அறிதல் கூட இல்லை. ஆனால் இது எது இவை எல்லாவற்றையும் சாத்தியமாக்குகிறதோ அது. கேட்பவர், அன்பு என்பது என்ன? மகாராஜ், வித்தியாசமானவன் மற்றும் வெவ்வேறானவன் என்னும் உணர்வு இல்லாதிருந்தால் அதை அன்பு என்று சொல்லலாம். கேட்பவர், ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ஏற்படும் அன்பிற்கு ஏன் இவ்வளவு அதிகமான முக்கியத்துவம்? மகாராஜ், ஏனெனில் அதில் இருக்கும் சந்தோஷம் வெளிப்படையாக முக்கியமாக தெரிகிறது. கேட்பவர், எல்லா அன்பிலும் அது அவஸ் அவ்வாறு இல்லையா? மகாராஜ், இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பு வழியை உருவாக்கலாம். அப்போது அதை பிரிவு என்று சொல்லலாம். கேட்பவர், சந்தோஷம் என்பது என்ன? மகாராஜ், அகத்திற்கும் புறத்திற்கும் இடையே உள்ள ஒத்திசைவு சந்தோஷம். மற்றபடி புற காரணங்களுடன் ஏற்படுத்தி கொள்ளும் சுய அடையாளம்தான் துன்பம். கேட்பவர், சுய அடையாளம் இது போல எப்படி ஏற்படுகிறது? மகாராஜ், சுயம் அதன் இயல்பில் தன்னை மட்டுமே அறியும். அனுபவம் இல்லாமையால் அது எதையெல்லாம் கண்டு உணர்கிறதோ அவற்றை எல்லாம் தான் என்று எடுத்துக்கொள்கிறது. பலமுறை அடிபட்டு அது பகுத்தறிதலுடனும் விவேகத்துடனும் பற்றற்றும் வைராக்கியத்துடனும் இருக்க கற்றுக்கொள்கிறது. செயல்படாத நிலை உபரதி ஏற்படும் போது ஒரு வலிமையான ஒரு உள் உந்துதல் முமுட்சுத்துவம் அதன் ஆதாரத்தை தேட வைக்கிறது. அப்போது சூட்சும உடலின் தீபம் ஏற்பட ஏற்றப்பட்டு அனைத்தும் தெளிவாகவும் ஆத்ம பிரகாசத்துடனும் பிரகாசிக்கும். கேட்பவர், துன்பத்திற்கு என்ன உண்மையான காரணம்? மகாராஜ், தனிநபர் தன்மையுடன் வியக்தித்துவத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளும் சுய அடையாளம்தான் காரணம். உணர்ச்சிகள் எவ்வளவுதான் வலிமையாக இருந்தாலும் அவற்றால் துன்பம் வராது. மனம்தான் தவறான கருத்துக்களால் குழம்பி போய் நான் இது நான் அது என்னும் எண்ணங்களுக்கு பழக்க அடிமையாகி இழப்புகளுக்கு அஞ்சி ஆதாயங்களுக்கு ஏங்கி தோற்கும்போது துன்பப்படுகிறது. கேட்பவர், என் நண்பன் ஒருவன் ஒவ்வொரு இரவும் பயங்கரமான கனவுகளை காண்கிறான். தூங்கப் போவது அவனை பயமுறுத்தும். எதுவும் அவனுக்கு உதவவில்லை. மகாராஜ், மெய்யாலுமே நல்லவர்களாக இருப்பவர்களின் அருகாமையில் இருப்பது சத்சங்கம் அவருக்கு உதவும். கேட்பவர், வாழ்க்கையே ஒரு சிம்ம சொப்பனம்.
மகாராஜ், உத்தமர்களுடனான நட்பு, சத்சங்கம் உடல் மற்றும் மனோரீதியான அனைத்து பாதிப்புகளுக்கும் உயர்வான மருந்து. கேட்பவர், சாதாரணமாக அப்படி ஒரு நட்பை கண்டுபிடிப்பது கடினம். மகாராஜ், உனக்குள் தேடு, உன் சொந்த சுயம்தான் உனக்கு சிறந்த நண்பன். கேட்பவர், வாழ்க்கை ஏன் இவ்வளவு முரண்பாடுகள் நிறைந்ததாக இருக்கிறது? மகாராஜ், அது மனதின் தற்பெருமையை உடைக்க உதவுகிறது. நாம் எவ்வளவு ஏழைகளாகவும் வலிமையற்றும் இருக்கிறோம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வாறு இருக்கிறோம், என்ன தெரிந்து கொண்டிருக்கிறோம், என்ன வைத்திருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்னும் கற்பனைகளால் நம்மை ஏமாற்றிக் கொள்ளும் வரை நாம் ஒரு துக்கமான சூழ்நிலையில்தான் இருப்போம். முற்றிலுமான சுய மறுப்பினால் மட்டுமே நம் மெய்யான இருத்தலை கண்டுபிடிக்க முடியும். கேட்பவர், சுய மறுப்பிற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? மகாராஜ், சுயம் அறிதலுக்கு எவ்வளவோ அவ்வளவு. பொய்யான சுயத்தை விட்டுவிட்டால்தான் மெய்யான சுயத்தை அறிய முடியும். கேட்பவர், நீங்கள் பொய்யான சுயம் என்று சொல்வது எனக்கு மிகவும் மெய்யாக தெரிகிறது. எனக்கு தெரிந்த சுயம் அது ஒன்றுதான். நீங்கள் மெய்யான சுயம் என்று சொல்வது வெறும் கோட்பாடு, ஒரு மாதிரியாக பேசப்படுவது, மனதின் உருவாக்கம், ஒரு கவர்ச்சியான பொய் தோற்றம். என்னுடைய இயல்பான சுயம் அழகானது அல்ல என்று ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அது எனக்கே சொந்தமான ஒரே சுயம். எனக்கு வேறு சுயம் இருப்பதாக நீங்கள் சொல்கிறீர்கள். நீங்கள் அதை பார்க்கிறீர்களா? அது உங்களுக்கு மெய்யானதா? அல்லது நீங்களே பார்க்க முடியாத ஒன்றை என்னை நம்ப சொல்கிறீர்களா? மகாராஜ், அவசரமாக முடிவுகளுக்கு தாவ வேண்டாம். பருப்பொருளால் ஆனது மெய்யானதாக இருக்க வேண்டியதில்லை. உணர்ச்சிகளை அடிப்படையாக கொண்டு ஞாபகத்தால் வடிவமைக்கப்பட்ட அனுபவங்கள் ஒரு உணர்ந்தறிபவரை குறிப்பால் உணர்த்துகின்றன. அவருடைய தன்மையை பரிசீலிக்க நீ ஒருபோதும் அக்கறை கொள்ளவில்லை. அதற்கு உன் முழு கவனத்தையும் செலுத்தி அன்பான கரிசனத்துடன் ஆராய். அப்போது உன்னை பற்றிய குறுகிய பிம்பத்தில் முற்றிலும் உன் கவனத்தை செலுத்தி கொண்டு இருப்பதால் நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத உன் சுயத்தின் விஸ்வரூபமான வியாபித்தலை கண்டுபிடிப்பாய். கேட்பவர், என்னை சரியாக பரிசீலிக்க நான் சரியான மனநிலையில் இருக்க வேண்டும். மகாராஜ், நீ தயாராகவும் தீவிரத்துடனும் விடாமுயற்சியுடனும் உண்மையாலுமே ஆர்வத்துடனும் இருக்க வேண்டும். உன்னை பற்றி நல்ல அபிப்பிராயத்தை நீ நிரம்ப கொண்டிருக்க வேண்டும். கேட்பவர், நான் சுயநலக்காரன் தானே? மகாராஜ், இல்லை, நீ தீய தவறான கடவுள்களை வணங்குவதால் எப்போதும் நீ உன்னையும் உன்னுடையதையும் சதா காலமும் அழித்து கொண்டு இருக்கிறாய். எல்லா வகையிலும் சுயநலத்தோடு இரு. சரியான முறையில் நீ நன்றாக இருக்க விரும்பு. உனக்கு எது நல்லதோ அதற்காக பாடுபடு. உனக்கும் உன் சந்தோஷத்திற்கும் இடையில் குறுக்கிடும் எதையும் பொருட்படுத்தாதே. எல்லாமுமாக இரு. எல்லாவற்றையும் நேசி. மகிழ்ச்சியோடு இரு. மகிழ்ச்சியை கொடு. இதைவிட பெரிய சந்தோஷம் இல்லை. கேட்பவர், அன்பில் ஏன் இத்தனை துன்பம்? மகாராஜ், எல்லா துன்பமும் ஆசையினால் பிறப்பவை. உண்மையான அன்பு ஒருபோதும் ஏமாற வைக்காது. அப்படி ஐக்கிய உணர்வு ஏமாற்றும். வெளிப்படுத்துவதற்கான ஆசைதான் ஏமாற்றலாம். அப்படிப்பட்ட ஆசை மனதினுடையது. எல்லா மனம் சார்ந்தவைகளைப் போல ஏமாறுவது தவிர்க்க முடியாதது. கேட்பவர் அன்பில்லாமல் நிறைய உறவுகள் இருக்கின்றன. மகாராஜ், அன்பில்லாமல் இருந்தால் எல்லாமே தீங்கானவைதான். அன்பில்லாத வாழ்க்கையே தீங்கானதுதான். கேட்பவர் எது என்னை அன்பானவன் ஆக்கும்? மகாராஜ், நீயே அன்புதான். பயப்படாமல் இருந்தால். தொடரும். ஓம்.